இதே பெண்களுக்கு அந்த மாதிரி இணைவு இருக்கும்போது அப்படின்னா அவங்களுடைய கோபம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். வீட்டில் அவங்க தான் நான் தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும், நான் தான் டாமினேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி குணம் வந்து பெண்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஆணுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. நான் வந்து அடங்கி போகிறேன் அப்படின்ற மாதிரி தன்மை இருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு மனப்பிரச்சனை அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே இந்த இணைவுகள் இருக்கும்போது.
SASTI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான நபரை தான் சந்திக்க போறோம். அவங்க யாருன்னா டாக்டர் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய கேள்விகள்லாம் வந்திருக்கு சார். இப்போ கிரக இணைவு அப்படிங்கிறது அதுவும் இன்றைய காலகட்டத்தில் இப்போ சமீபத்தில் சனி வர வக்ரமாயிருக்காரு. இப்போ கிரகங்கள் இணையுது. இதில் கிரகங்கள்லேயும் ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவானோடு சந்திரன் இணையும் போது என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் சார்?
இப்போ சந்திரன் அப்படின்னு சொன்னால் மனோகாரகன் சொல்லுவாங்க. சந்திரன் பகவான். சூரிய பகவான் வந்து ஒரு உஷ்ணத்துக்கு உண்டான கிரகம்னு சொல்லுவாங்க. காரகத்துவ ரீதியாக நம்ம பார்ப்போம். இப்போ சூரியன் சந்திரன் இணைவு வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து அப்பாவினுடைய மைண்ட் வந்து ஆசிலேஷன் மைண்டுன்னு சொல்லலாம். அப்பா வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்ற மாதிரி நிகழ்வெல்லாம் வரும். அப்போது என்ன நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து ஒரு இடத்துலேருந்து டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்னு சொல்லலாம். அப்பானுடைய தன்மைகள்னு சொல்லும்போது அவர் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபில் இருப்பார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் சூரியன் சந்திரன் இணைவு இருக்குது. எந்த இடத்துல இப்போ பிறக்கிறாரு, பிறக்கும்போது சூரியன் சந்திரன் இணைவு இருக்குன்னா அப்பாவுடைய தன்மை டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அப்பாவே டீச்சர்னு ஒரு விஷயத்தில் சொல்லலாம். ஓகேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்பாவுடைய வர்க்கங்கள் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அப்பாவினுடைய நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் செக்டாரில் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குது அப்படின்ற விஷயமும் நம்ம பதிவு பண்ணலாம்.
Okay sir. இப்போது அடுத்தது சூரியன் ஆல்ரெடி வந்து நமக்கு தெரியும் ஒரு ஹாட்டான ஒரு கிரகம் தான். செவ்வாய் வந்து ஆல்ரெடி ரொம்ப கோபக்காரர்னு சொல்லுவோம். அவரும் சூடுக்கு வந்து இணையாக சொல்லுவாங்க. இப்போ செவ்வாயும் சூரியனும் இணையும் போது எந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும்? நன்மை என்ன, தீமை என்ன சார்?
சரி. இப்போ சூரியன் செவ்வாய் வந்து ரெண்டுமே உஷ்ண கிரகம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். சூரியன் செவ்வாய் இணைவு வரும்போது நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால தான் சூரியன் செவ்வாய் ஒன்றா சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ரெண்டு கிரகம் சேரும்போது பித்தம் அதிகமாகக்கூடிய தன்மை உடம்புல இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட கட்டிகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ சூரியன் செவ்வாயோட இணையும் போது அப்பாவுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு சொல்லலாம். சகோதரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிலத்தகராறும் அப்பாவனுடைய வர்க்கத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் சொல்லலாம்னு சொல்லலாம். இந்த பங்காளி சண்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தன்மை எல்லாமே சூரியன் செவ்வாய் இணைவு வரும்போது வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
நன்மைனா எந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் சார்?
அப்பாவுக்கு வந்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈஸியாக வருவதற்குண்டான தன்மை. அது இல்லாமல் வந்து சூரியன் செவ்வாய் இணைவு வரும்போது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மை, உயர் அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பதற்குண்டான தன்மை, பொலிட்டிக்கலில் வந்து ஹை லெவலில் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு இருக்குது.
ம் ம் இந்த அரசியலில் ஈடுபட்டிருக்கவங்க எல்லாருமே ஒரு போஸ்டிங்ல இருக்காங்க, பிரபலமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு நம்ம பார்த்ததும் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
ரெகுலராகவே சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கும்போது கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மையும் சரி, ஆளுமை செலுத்தக்கூடிய தன்மையும் சரி ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். நிறைய பேர் அரசியல் மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கவர்மெண்ட் போஸ்டிங்கில் ஹை லெவலில் இருப்பாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி பெரிய லெவல் போஸ்டிங்கில் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே சூரியன் செவ்வாய் இணைவு ஏதோ ஒரு டைமில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும். அந்த சூரியன் செவ்வாய் வந்து ஒரு பாவத்தில் வந்து பலமாக இருந்ததுன்னா, அது 10ஆம் பாவமாக இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலமாக பொருள் சம்பந்தப்பட்ட நிகழ்வாக சரி, 2ஆம் பாவமாக இருந்ததுன்னா அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய குணங்களும் சரி ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே சார். இப்போ இந்த ஆளுமை இதெல்லாம் சொல்லும்போது அடுத்த கிரகம் வந்து அறிவுக்கு ஒரு இணையான கிரகம், ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய புதன் கிரகம் இருக்கு இல்லைங்களா? இப்போ சூரியனும் தலைமை பண்பு வகிக்கிறவர், புதனும் இணையும் போது என்ன மாதிரியான ப்ளஸ் இருக்கு சார், மைனஸ் இருக்கு சார்?
சூரியன் புதன் இணைவு வரும்போது பார்த்திங்கன்னா நிபுண யோகம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விசாலமான அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பதற்குண்டான எல்லாமே லாஜிக்கல் மைண்டாகவே இருக்கும் இவங்களுக்கு. ஓகேங்களா? விசாலமான அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா இருக்கும். ஏன்னா ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படுகிறது சூரிய பகவானுடைய தன்மை. அதே மாதிரி அறிவுக்கு சம்பந்தப்பட்ட இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சர்க்கிள்லேயே போயிட்டுருக்கும் இந்த சூரியனும் புதனும் கேலக்சியில். அந்த மாதிரி இருப்பதற்குண்டான தன்மை வந்து பார்த்திங்கன்னா விசாலமான அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா இருக்கும். ஒரு அப்பா வந்து கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பார்.
ஓகே.
அப்பா வந்து ரொம்ப கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பார் அப்படின்ற ஒரு நிகழ்வை இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாமான்னு தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லலாம்.
இதனால இருக்கக்கூடிய பாதிப்புகள்னா என்ன மாதிரி இருக்கும் சார்?
இப்போ பாதிப்புகள் அப்படின்னு சொன்னால் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அது வந்து எந்த இடத்துல சூரியன் புதன் இணைவு இருக்குன்றதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கணும். ஓகேங்களா?
இப்போ அடுத்த கிரகமான குருவும் சூரியனும் இணையும் போது என்ன மாதிரியான தாக்கம் கொடுக்கும் சார்?
சூரியனும் குருவும் இணைவு வந்து பெரிய பதவியை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி அப்பாவினுடைய வர்க்கங்கள் வந்து எப்போவுமே வந்து பக்திமானாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ரொம்ப பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாமே உயர் குலத்தில் இருக்கக்கூடியவர்கள், நல்ல விசாலமான மனமுடையவர்கள்னு சொல்லலாம். பரோபகாரம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்து அந்த அப்பாவுடைய வர்க்கங்களுக்கே இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியன் குரு இணைவு வரும்போது இவங்கெல்லாம் கோயில் கட்டுவாங்கன்னு சொல்லலாம்.
ஓ
சிவத்தொண்டு அதிகமாக செய்யக்கூடியவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் குரு இணைவு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம்.
சார், இப்போ சூரியன் குரு வந்து ஆண்களுக்கு மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு இருக்கும்போது இது எந்த மாதிரியான அமைப்பை கொடுக்கும் சார்?
சாதாரணமாகவே சூரியன் குரு அதிகமாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரப்போகிற மாமனார்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வந்து நல்ல உயர் குலத்தில் இருக்கக்கூடிய மாமனார்கள் வருவதற்குண்டான தன்மை. ஏன்னா அப்பான்னு ஒரு விஷயத்த சொன்னால் கூட திருமணமாகி போகும்போது மாமனார் அப்படின்ற ஒரு நிகழ்வும் அங்கே காமிக்கும்னு சொல்லலாம்.
ம் ம்
சூரியன் குரு இணைவு இருக்கும்போது கொஞ்சம் கோபம் வரும். ஆனால் நேர்மையான விஷயத்துக்கு மட்டும் கோவப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மட்டும் பதிவு பண்ணலாம். ஆனால் நேர்மையாக இருப்பார்களானா கண்டிப்பாக நேர்மையாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம்.
ஓகே சார். இப்போது அடுத்த கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். ஸோ அவர் வந்து அவரும் சூரியனும் இணையும் போது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும்? ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
எப்பவுமேமா சூரியன் சுக்கிரன் இணைவு அதிகமாக இருக்கும் பொழுது என்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப க்ளோஸ் டிகிரியில் இருக்கும்போது சூரியன் சுக்கிரன் ரொம்ப க்ளோஸ் டிகிரியாக இருக்கும், பெண் குழந்தைகள் அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மைகள் காமிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சூரியன் அப்படின்னு சொல்லும்போது உஷ்ண கிரகம், சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் சுக்கிலம்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இப்போ சூரியன் சுக்கிரன் இணைவு வரும்போது இந்த மகாலட்சுமியே உனக்கு பொண்ணாக பிறக்கும் அப்படின்ற மாதிரி தன்மை இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதே பெண்களுக்கு அந்த மாதிரி இணைவு இருக்கும்போது அப்படின்னா அவங்களுடைய கோபம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இணைவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அவங்க தான் நான் தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும், நான் தான் டாமினேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி குணம் வந்து பெண்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஆணுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. நான் வந்து அடங்கி போகிறேன் அப்படின்ற மாதிரி தன்மை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது இல்லாமல் அவங்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஓகே சார். இப்போது முக்கியமானது ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான்.
ம்
இப்போ சனி பகவானும் சூரியனும் தந்தையும் மகனும் ரெண்டு பேருக்குமே ஆகாது.
ம்
இப்போ இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது, ஒரு கிரகத்தில் ஒரு கட்டத்தில் இணையும் போது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன மாதிரியான ப்ளஸ் ஏதாவது நன்மைகள் செய்வாங்களா, இல்லை தீமைகள் செய்வாங்களா?
இல்லை, முக்கியமாகமா சூரியன் சனி இணைவு வரும்போது கர்மதோஷம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வலது கண்ணுன்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் சூரியன் சனி இணைவு வரும்போது எல்லாருக்குமே வந்து பிரச்சனை அப்படின்ற ஒரு நிகழ்வு இல்லை. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் ரோடு கான்ட்ராக்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இனி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட நிகழ்வு.
ம்
ஏன்னா சூரியன் சனி இணைவு வரும்போது அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் சூரியன் சனி இணைவு வரும்போது என்னுடைய தன்மை கர்ம கடன் அதிகமாக இருக்கக்கூடிய, எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வியாதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். முட்டி வலி, இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உடைதல், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குது. தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாதது ஒரு தன்மை, ஒரு விரோதமான தன்மை, இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும்னு சொல்லலாம்.
ம்
ஆனால் சில பேருக்கு சூரியன் சனி இணைவு இருக்கும்போது தந்தை மகன் பாசமாக இருப்பாங்க. ஆனால் எங்கே இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிநாட்டில் இருப்பார், தந்தை வந்து உள்நாட்டில் இருப்பார். ரெண்டு பேரும் ஒட்டாமல் ஒரு தன்மை, சுபப்பிரிவுன்னு சொல்லப்படுகின்ற பிரிவு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இதே சூரியன் சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகரில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகரே என்ன பண்ணார் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு எல்லாமே கால்சியம் சம்பந்தப்பட்ட குறைபாடு, வைட்டமின் D3 சம்பந்தப்பட்ட குறைபாடு எல்லாம் அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே சார். இப்போ பிரம்மாண்டத்துக்கு பெயர் போன ராகு பகவான், இப்போ ராகுவும் சூரியனும் சேரும்போது என்ன மாதிரியான ஒரு தாக்கம் கொடுக்கும் சார்?
சூரியனும் ராகுவும் சேர்ந்தாலும் சரி, சூரியன் கேதுவும் சேர்ந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ராகு சேருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிரகண தோஷம்னு சொல்லுவோம்.
ம்
இதே மாதிரி சூரியன் கேது சேர்ந்தாலும் கிரகண தோஷம்னு சொல்லுவோம். ஒரு கிரகண தோஷம் ஒன்றாக சேரும்போது கிரகணம் பிடிச்சா வந்து எந்த மாதிரி ஒரு பலன் தருமோ அந்த விதமான பலன் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இவங்க எல்லாமே வந்து பூர்வீகத்திலே இருக்க மாட்டாங்க, பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க.
ம்
பூர்வீகத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருப்பதற்குண்டான தன்மை, அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஏதாவது யோசனை பண்ணுவாங்களான்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக யோசனை பண்ண மாட்டாங்க, மறைமுகமாக தான் பேசணும்னு தோணும். சூரியன் ராகு வந்து பார்த்திங்கன்னா வெளியூரை காட்டிவிடும்.
ம் ம்
இதே சூரியன் ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய குல தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் எல்லாமே வந்து உக்கிரமான தெய்வத்தை வழிபடக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குமான்னா இருக்கும். அதே மாதிரி சூரியன் சனி இணைவு வரும்போதும் பார்த்தீங்கன்னா உக்கிரமான தெய்வங்களை வழிபடக்கூடிய தன்மை, ஐயனார், ஐயப்பன், இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை வரக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியன் கேது இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமாக இந்த சூரியன் கேது இணைவு வரும்பொழுது இவங்களுக்கு எல்லாருக்குமே மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆத்ம கிரகமும் கேது பகவானும் ஒன்றாக சேரக்கூடிய தன்மை.
ம்.
இதே மாதிரி சூரியனும் ராகுவும் சேரக்கூடிய தன்மையே வந்து மனப்பிரச்சனை இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிகழ்வு சொல்லலாம். நம்ம அப்பாவினுடைய வர்க்கத்தில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒரு அகால மரணம் அடைஞ்சவங்க இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்க லைஃப் ஃபுல்லாக கண்டினியூ ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இது பாசிட்டிவான விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வெளிநாட்டில் இருக்காங்கன்னா இதனுடைய தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
ஓகேங்களா? இவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்ற விஷயம் வந்து அந்த கிரக ரீதியாக அதை காமிக்கும் அப்படின்ற நிகழ்வு சொல்லலாம். இதே மாதிரி தான் சூரியன் கேதுவும் இணைவு வரும்போது மனப்பிரச்சனை அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே இந்த இணைவுகள் இருக்கும்போது பாதிப்பை தருமானா பாதிப்பை தரும் அப்படின்னு நிகழ்வை சொல்லிக்கலாம்.
Okay sir, thank you so much sir. இப்போ சூரிய பகவான் தலைமை பண்பு வகிக்கிறாரு. அவருடைய 9 கிரகங்கள் இணையும் போது எந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்கணும் ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கீங்க. இது மக்கள் எல்லாருக்குமே ரொம்பவே தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன் சார்.
நன்றி.